5 14 23. இந்த 5 14 23ங்கிறது புதன் சார்ந்த நம்பர். இந்த புதனுக்கே எப்பவுமே இந்த எழுத்து ரொம்ப பிடிக்கும். ஸோ இவர்கள் தன்னோட விஷ எழுதணும், எழுதி வச்சுக்கணும்.
ஓஹோ!
அவங்களோட ஒரு நோட் மாதிரி ஒன்று வச்சுட்டு அவங்களோட விஷயம், அதாவது எப்படின்னா, நான் இந்த 26வது வருஷம் நான் இதெல்லாம் செய்ய போகிறேன், எனக்கு இதெல்லாம் வேணும், நான் இதெல்லாம் ஒரு பிஸ்னஸ் பண்ண போகிறேன், அதில் இவ்வளவு லாபம் நான் பார்க்க போகிறேன், நிறைய நம்மளோட கனவுகள் இருக்கும்ல,
ஓகே. ஒரு விஷஸ். டார்கெட். ஸோ உங்களோட மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக்கை அதில் யூஸ் பண்ணிக்கலாம்.
அதுதான்.
விஷஸ்.
ஸோ இவங்க எழுதுறத எழுதுறாங்க, பேலீஃப்ல எழுதி எரிச்சாங்கன்னு இன்னும் நல்லது.
சூப்பர்.
இந்த நம்ம பேலீஃபை நம்ம கடைசியாக காமனாக எல்லாருக்கும் சொல்லலாம். ஸோ இப்போ அவங்க கட்டாயமாக 5ஆம் தேதி பிறந்தவர்கள் பேப்பரில் முடிஞ்சா பச்சை இங்கில் அவங்களோட விஷஸை எழுதி வச்சுக்கணும், அதை தூரம் இப்போ போடக்கூடாது.
Okay okay. ம்.
அதனால அந்த 5ஆம் தேதி பிறந்தவர்களுக்கு இது ரொம்ப நல்லது நடக்கும். டேட் ஆஃப் பர்த் சார்ந்து சில விஷயங்களை ஜனவரி 1ஆம் தேதியோ ஆர் 31ஆம் தேதி, டிசம்பர் 31ஆம் தேதி பண்ணுறதுக்கு சில விஷயம் கொண்டு வந்திருக்கேன்.
சூப்பர்.
அதையோ பண்ணிட்டாங்கன்னா அன்றைய வருடம் முழுக்க அவங்களுக்கு நல்ல வருடமாக, எல்லா விதமான வளங்களையும் தரக்கூடியதாக, நம்ம எதிர்பார்த்த விஷயங்கள்லாம் நடக்கக்கூடியதாக, சேஃபாக ப்ரொடெக்ஷனோட அண்ட் நம்ம இதுவரைக்கும் பட்ட கஷ்டங்கள்லேருந்து மீண்டு வர, இப்படி எல்லா விதத்தையும் நம்மளை ரெக்டிஃபை பண்ணிக்கக்கூடிய ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னு அதை தான் இப்போ கொண்டு வந்திருக்கோம்.
Super ma'am.